Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் கிராமப்புற அரசு வங்கியிலேருந்து கிடச்சிருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த ஜாபுக்கு எந்த வித ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டைரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே இருக்கும். லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிள் பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கையோட பெல் சிம்பலும் ப்ரெஸ் பண்ணி ஆள்களை நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கு டைமுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா National Bank for Agriculture and Rural Development வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் பார்த்தீங்கன்னா NABARD, ஓகேங்களா? ஸோ இங்கே தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் யங் ப்ரொஃபஷ்னல் கேட்டகிரியில் இந்தியா முழுக்க உங்களுக்கு ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. மொத்தமாக செவன்ட்டி வேக்கன்சிஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அவங்களோட இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில், அதாவது W W W dot NABARD dot O R G அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க டைம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? நீங்கள் டிசம்பர் இருபத்தி ஆறுலேருந்து ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் ரிலேட்டடாக, அதாவது அப்ளை பண்ணுறது ரிலேட்டடாக, உங்களுக்கு ஃபீஸ் பெய்ட் பண்ணுறது ரிலேட்டடாக, ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணணும். மெயில் பண்ணி உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயில் பண்ணுறப்ப சப்ஜெக்டில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டெக்ஸ்ட் எல்லாமே நீங்கள் கரெக்டாக போடணும். NABARD hyphen recruitment of young professional அப்படின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணி தான் மெயில் அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? பதினான்கு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் ஆக்ஷன் அண்ட் சஸ்டைனபிலிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வேக்கன்சிஸ் இருக்குது. எக்கனாமிக்ஸில் மூணு, டேட்டா சயின்ஸில் மூணு, சைபர் செக்யூரிட்டியில் ஒன்று, அகடமிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் ரெண்டு, கிராஃபிக் டிசைனில் ஒன்று, பிஆர் அவுட்ரீச் அண்ட் டாக்குமெண்டேஷனில் ரெண்டு, ஐடியில் பன்னெண்டு, ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸில் ஒன்று, டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் மூணு, அதே மாதிரி ப்ராஜெக்ட் மானிட்டரிங்கில் நாலு, ஃபினான்ஸில் ஆறு, யூஐ யூஎக்ஸ் டிசைனிங்கில் ஒன்று, சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கில் ஒன்றுன்னு சொல்லி வேக்கன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த லொக்கேஷனில், அதாவது எந்தெந்த ஸ்டேட்டில் எத்தனை வேக்கன்சிஸ் இருக்குங்கிற லிஸ்ட் அவுட்டுமே லொக்கேஷன் வைஸுமே உங்களுக்கு வேக்கன்சிஸ் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ப்ராஜெக்ட் மானிட்டரிங் போஸ்ட். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் ப்ளேஸ் ஆவீங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். முக்கியமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா only for one discipline one location சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஒருத்தர் ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு டிசிப்ளினில் ஒரு லொக்கேஷனுக்கு தான் அப்ளை பண்ண முடியும். நிறைய டிசிப்ளினில் நிறைய வேக்கன்சிஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாமான்னா நீங்கள் அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு டிசிப்ளினில் தான் ஒரு லொக்கேஷனில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷனோட குரூஷியல் டேட்டு நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற age limit, educational qualification and experience எல்லாமே உங்களுக்கு சூட் ஆகுதுன்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்னுலேருந்து முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் கன்ஃபியூஷன் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் அதையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு இந்த டேட்குள்ளே பிறந்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பர்ஃபார்மன்ஸை பொறுத்து இந்த போஸ்டிங் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தருவாங்க. அதாவது மூன்று வருடங்கள் வரைக்கும் உங்களுக்கு இந்த போஸ்டிங் எக்ஸ்டெண்ட் பண்ணி தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு எழுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் சம் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஸ்டெப் ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் அப் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சு, அதாவது உங்களோட academic performance, working experience, overall profile, so இது எல்லாமே பேஸ் பண்ணி அப்ளிகேஷன் ஸ்க்ரீனிங் நடக்கும். அந்த அப்ளிகேஷன் ஸ்க்ரீனிங்கில் ஷார்ட் லிஸ்டான கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூக்கான இன்டிமேஷன்ஸ் தெரியப்படுத்துவாங்க. இன்டர்வியூ எங்கே, என்ன டேட்டில், என்ன டைமிங்கில் நடக்குங்கிற இன்டிமேஷன்ஸ் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்போ உங்களோட டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூமே அந்தந்த ரெஸ்பெக்டிவ் நாபர்ட் ரீஜனல் ஆஃபீஸஸில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு ரீஜனல் ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்குது. ஸோ இதோட இன்டர்வியூ நீங்கள் சென்னையில் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கான லீவ் பார்த்தீங்கன்னா பர் இயருக்கு மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸ் வரைக்கும் உங்களுக்கு லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டி பண்ணி தருவாங்க. அதே மாதிரி டீ, காஃபி அலவன்சஸ் இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸையுமே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மூலியே ஃபீஸுமே பெய்ட் பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத டீட்டெயில்டு கைட்லைன்ஸ் ப்ரொசீஜர் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது, ஃபீஸ் எப்படி பெய்ட் பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ஸ்கேன் பண்ணி அண்ட் அப்லோட் பண்ணணும், இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட photograph, signature, left hand thumb impression, hand written declaration இதெல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. சிக்னேச்சர் கேபிட்டல் லெட்டர்ஸில் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த சிக்னேச்சர் நீங்கள் நார்மலாக பண்ணுற மாதிரியே சிக்னேச்சர் பண்ணணும். டிக்ளரேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க இந்த டெக்ஸ்ட் எல்லாமே ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் பிளாக் அல்லது ப்ளூ பெனில் ரைட் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். உங்களோட லெஃப்ட் ஹேண்டு தம்ப் இம்ப்ரெஷனும் பார்த்தீங்கன்னா ஒயிட் பேப்பரில் அதேமாதிரி பிளாக் அல்லது ப்ளூ இங்கு பெனில் வந்து நீங்கள் தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபீஸையுமே நீங்கள் ஆன்லைன்லேயே பெய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு கரியர் நோட்டீசஸில் போய்ட்டு அப்ளை ஆன்லைன் பட்டன் கொடுத்து அதில் போய்ட்டு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு ஃபீஸ் பெய்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் எப்படி பெய்ட் பண்ணுறதுங்கிற டீட்டெயில்ஸ் ஆன்லைன் மூலமாக அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும், என்ன சைஸ் ஃபார்மேட்டுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இது. இங்கே ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ச அதாவது இங்கே குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு வேக்கன்சிஸ் தான் இருக்குது. ஸோ அதோட குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மற்ற டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை செக் பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மானிட்டரிங் கேட்டகரியில் ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க பேச்சுலர் டிகிரி அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி, அதாவது யூஜி அல்லது பிஜியில் அக்ரிகல்ச்சர் அல்லது சாயில் சயின்ஸ் அல்லது அக்ரோனமி அல்லது ஹார்டிகல்ச்சர் அல்லது லேண்டு லேண்ட் அல்லது வாட்டர் ரிசோர்ஸஸ் இது ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கணும். யூஜி டிகிரி முடிச்சிருக்குன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கணும். பிஜி டிகிரி முடிச்சிருக்குன்னா ஐம்பத்தி ஐந்து சதவீதம் மார்க் வச்சிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ரெலவென்ட் ஃபீல்டில் உங்களுக்கு ஒன் இயர் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நமக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. டாக்குமெண்ட்ஸ் அதாவது அப்ளிகேஷன் ஸ்க்ரீனிங் பண்ணிட்டு இன்டர்வியூ வச்சு ரெக்ரூட் பண்ணிடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே இருக்கும். வேக்கன்சிஸ் வந்து ரெண்டு வேக்கன்சிஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.